எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வெயில் நேரத்தில் நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை நம்ம அன்றாட உணவில் சேர்த்துக்கணும். அந்த வகையில் ஒரு நாளைக்கு ஒரு கீரை கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. வெயில் காலத்தில் கீரை ரொம்ப நல்லது. இதோடு சேர்த்து நம்ம மோர், அதாவது தயிரை சிலுப்பி அந்த மோரையோ இல்லை தயிரையோ சேர்த்து ஒரு கீரை மோர் கூட்டு. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு சின்ன முளைக்கட்டு கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டு அணைச்சிட்றோம். அதை உடனேயே ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிட்டோம்னா கலர் மாறாமல் கிடைக்கும் நமக்கு. அந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கோம். இப்போ கீரை நல்லா வெந்திருக்கு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை வறுத்து அதோடு ஒரு மிளகாய், அந்த கூட்டுக்கு தேவையான அளவு காரத்துக்கு மிளகாய், நான் ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கோம். இது இருக்கட்டும். ஒரு மிக்சியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷானதாக எடுத்திருக்கோம். அதோட மஞ்சப்பொடி, பெருங்காயம், ஜீரகம், உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். எல்லாம் பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையுமே அரைக்கணும் நம்ம. இதோட நம்ம ஊற வச்சுருந்தோம்ல துவரம்பருப்பு, அதையும் மிளகாயும் அந்த தண்ணியை ஊற்றே நம்ம அரைச்சிக்கிறோம். இதோட கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம், புளிப்பில்லாத தயிர். உங்கள் வீட்டுக்கு புளிப்பு வேணும்னா கொஞ்சம் புளிப்பான தயிர் எடுத்துக்கோங்க. இதை கரகரன்னு அரைச்சி அதை கீரையோட சேர்த்துட்டோம். வேக வச்சு கடைஞ்சி வச்சோம் இல்லையா, அந்த கீரையோட சேர்த்துட்டோம். அது எல்லாத்தையும் நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கணும். மசாலாவும் கீரையோடும் ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா கீரையை கடைஞ்சி விட்டுட்டோம். நல்லா கிண்டி ஒன்று போல் கிண்டியாச்சு. கிண்டின கீரையை ஒரு கொதி கொதிக்க விடணும். ஏன்னா பச்சையான தேங்காயும் சீரகம் மட்டும்தான் ஒரு கொதி கொதிக்கணும். வறுத்தது தான் துவரம்பருப்பு. அதனால் ஒரு கொதி கொதிச்சா போதுமானது. கீரை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சிட்டோம். தேங்காய் எண்ணெயில் கடுகு உளுந்தம்பருப்பும் சேர்த்துருக்கோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், உளுந்தம்பருப்பு செவந்து வரணும். அந்த மாதிரி பொரிஞ்ச உடனே இந்த தாளிதத்தை நம்ம இறக்கி வச்ச கீரையோட சேர்த்துட்டோம்.
நல்லா தேங்காய் எண்ணெய் மணத்தோடு இருக்குது. ஒரு 1/4 கப் அளவுக்கு புளிக்காத தயிர், அதை மிக்சியில் கடைஞ்சிட்டு அதையும் இந்த கூட்டோடு சேர்த்துட்டோம். அடுப்பில் வைக்க வேண்டாம், கீழே இறக்கி வச்சதில் தான் இந்த மோரை நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ சுவையான மோர் கூட்டு ரெடி, பரிமாறுவதற்கு தயாராக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.